வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சோஃபியா. தலைப்புச் செய்திகள். எல்லையற்ற புதுமைகளின் பூமியாக மாறி வருகிறது இந்தியா. புதுதில்லியில் நடைபெற்ற நெக்ஸ்ட் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi பெருமிதம். மணிப்பூர் மக்களின் அமைதியான வாழ்க்கைக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்பட வேண்டும். தில்லியில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில நிர்வாகத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தல். டிஜிட்டல் தொழில்நுட்பம் மூலம் பொதுமக்களிடமிருந்து வரி வசூல் செய்வது மிகுந்த பலனை அளித்து வருகிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தகவல். புல்லட் ரயில் திட்டத்திற்காக இதுவரை 360 கிலோமீட்டர் தூரம் பணிகள் நிறைவடைந்துள்ளன. மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். உத்தராகண்ட் மாநில பனிச்சரிவில் சிக்கிய 4 தொழிலாளர்கள் உயிரிழப்பு. 50 பேரை பத்திரமாக உயிருடன் மீட்டது ராணுவம் மற்றும் மீட்புக் குழு. தில்லியில் காற்று மாசு பிரச்சினையை கட்டுப்படுத்த 15 ஆண்டுகள் பழமையான வாகனங்களுக்கு வரும் 31ஆம் தேதி முதல் பெட்ரோல் வழங்கப்படாது. தில்லி அரசு அறிவிப்பு. இருமொழிக் கொள்கை தொடர்வதே அரசின் நோக்கம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்த நாளில் உறுதி. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து பயங்கரவாதம் தலை தூக்கும் அளவிற்கு மக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். மும்மொழி கொள்கை தொடர்பான கையெழுத்து இயக்கம் வரும் 5ஆம் தேதி தொடங்கப்படும் என மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டிரம்புடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. அமைதியில் நாட்டம் இல்லாத மனிதர் என ட்ரம்ப் விமர்சனம்.
ICC champions கோப்பை கிரிக்கெட். இங்கிலாந்து அணியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி அரையிறுதிக்குள் நுழைந்தது தென்னாப்பிரிக்கா. விரிவான செய்திகள். இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா இடையே புதிய பொருளாதார பாதையை வகுத்து இந்தியா உலகிற்கு வழிகாட்டியுள்ளது என புதுதில்லி மாநாட்டில் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நெக்ஸ்ட் உச்சி மாநாட்டில் பங்கேற்று பேசிய பிரதமர், இந்தியா உலகளாவிய பல உச்சி மாநாடுகளுக்கு தலைமை வகிப்பதாக தெரிவித்தார். அண்மையில் பிரான்சில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்ததாகவும் அந்த மாநாட்டில் இணை அமைப்பாளராக இந்தியா அங்கம் வகித்ததாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இதேபோல் G20 மாநாட்டை இந்தியா வெற்றிகரமாக நடத்தியதாகவும் அதில் ஆப்பிரிக்க யூனியனை G20 அமைப்பில் இணைத்து இந்தியா உலகின் தெற்கு பிராந்தியத்திற்கு குரல் கொடுத்ததாகவும் கூறிய அவர், தீவு நாடுகளுக்கு இந்தியா முன்னுரிமை அளித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியா மத்திய கிழக்கு நாடுகள் ஐரோப்பா இடையே புதிய பொருளாதார பாதையை வகுத்து உலகிற்கு இந்தியா புதிய பாதையை வழிநடத்தி செல்வதாகவும் பிரதமர் narendramodi அப்போது தெரிவித்தார்.
21वीं सदी के भारत पर आज पूरी दुनिया की नजर है। दुनिया भर के लोग भारत आना चाहते हैं, भारत को जानना चाहते हैं। आज भारत दुनिया का वो देश है जहां पॉजिटिव न्यूज लगातार क्रिएट हो रही है। न्यूज मैन्युफैक्चर नहीं करना पड़ रहा है।
3 நாள் பயணமாக குஜராத் சென்றுள்ள பிரதமர் narendramodi நாளை சோம்நாத் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு நடத்தவுள்ளார். புதுதில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் குஜராத் சென்ற பிரதமருக்கு விமான நிலையத்தில் அம்மாநில அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் வரவேற்றனர். தனது பயண திட்டத்தின்படி பிரதமர் narendramodi நாளை சோம்நாத் ஆலயம் சென்று வழிபாடு செய்கிறார். குஜராத் மாநில முதலமைச்சராக இருந்தபோது சோம்நாத் ஆலயம் மிகவும் பிரபலமடைய பிரதமர் narendramodi பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றியுள்ளார். உலகளவில் இதன் மூலம் சோம்நாத் ஆலயம் புகழ்பெற்று விளங்கி வருகிறது. சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் நாளை சோம்நாத் ஆலயத்திற்கு செல்லும் பிரதமர் narendramodi அங்கு எடுக்கப்பட வேண்டிய வளர்ச்சிப் பணிகள் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்துவார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மத்திய பட்ஜெட்டின் தொலைநோக்கு பார்வையை விளக்கும் வேளாண்மை மற்றும் கிராமப்புற இணைய வழி கருத்தரங்கில் பிரதமர் narendramodi இன்று பங்கேற்றார். வேளாண்மை மற்றும் கிராமப்புறங்களின் செழிப்பு என்ற தலைப்பில் பட்ஜெட்டிற்கு பிந்தைய கருத்தரங்காக நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுடன் பிரதமர் கலந்துரையாடினார். மத்திய பட்ஜெட்டின் அறிவிப்புகளை திறம்பட செயல்படுத்துவதற்கான உத்திகளை வகுப்பதில் கவனம் செலுத்தும் விதமாகவும் பங்குதாரர்களை ஒன்றிணைக்கும் முயற்சியாகவும் இந்த கருத்தரங்கு நடைபெறுகிறது. இதில் தனியார் துறை வல்லுநர்கள், தொழில்துறை பிரதிநிதிகள் மற்றும் துறை வல்லுநர்களின் முயற்சிகளை சீரமைக்கவும் சிறந்த செயல்படுத்தலை உருவாக்கவும் இந்த இணையவழி கருத்தரங்கம் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மணிப்பூர் மாநில மக்கள் பாதுகாப்புடன் அமைதியாக வாழ முன்னுரிமை கொடுத்து செயல்பட வேண்டும் என்று மாநில நிர்வாகத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தியுள்ளார். மணிப்பூர் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமையை சீர்படுத்தவும் இரு சமூகங்களுக்கு இடையே அடிக்கடி நடக்கும் மோதல்களை கட்டுப்படுத்தவும் மத்திய அரசு தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் அனைத்து தரப்பு மக்களையும் ஒருங்கிணைத்து மணிப்பூரில் அமைதியை உருவாக்கும் உயர்ந்த இலக்குடன் மத்திய உள்துறை அமைச்சகம் பல்வேறு பணிகளை செய்து வருகிறது. இந்த நிலையில் தில்லியில் இன்று மணிப்பூர் மாநிலத்தின் பாதுகாப்பு நிலவரங்கள் குறித்து ஆய்வு செய்யும் கூட்டம் நடைபெற்றது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அம்மாநில ஆளுநர் அஜய்குமார் பல்லா, உள்துறை செயலாளர் கோவிந்த் மோகன், காவல்துறை தலைவர் தபன்குமார் தேகா மற்றும் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் உயரதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மாநிலத்தின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மக்கள் எந்தவித அச்சுறுத்தல்களும் இல்லாமல் சுதந்திரமாக தங்களது அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் மாநில நிர்வாகத்தை அவர் கேட்டுக் கொண்டார். மணிப்பூர் எல்லைப் பகுதியில் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் அமித்ஷா வலியுறுத்தினார். மணிப்பூரில் அமைதி முழுமையாக திரும்ப பிரதமர் narendramodi எடுத்து வரும் நடவடிக்கைகளையும் அமித்ஷா குறிப்பிட்டார். மணிப்பூர் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட பிறகு நடைபெறும் முதல் ஆலோசனைக் கூட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. டிஜிட்டல் தொழில்நுட்பம் மூலம் பொதுமக்களிடமிருந்து வரி வசூல் செய்வது மிகுந்த பலனை அளித்திருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற 49வது சிவில் கணக்கு நாள் விழாவில் அவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். பொது நிதி மேலாண்மை திட்டம் மிக நல்ல முறையில் பயன்படுத்தப்பட்டு வருவதாக நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். இதற்கு டிஜிட்டல் இந்தியா திட்டம் உறுதுணையாக இருப்பதாகவும் இதன் மூலம் 60 கோடி பயனாளிகள் பணப்பரிவர்த்தனையை எளிமையாக மேற்கொண்டிருப்பதாகவும் அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார்.
நாட்டின் முதல் புல்லட் ரயில் திட்டத்திற்காக இதுவரை 360 கிலோமீட்டர் தூரம் வரை பணிகள் நிறைவடைந்துள்ளதாக மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் முதல் புல்லட் ரயில் திட்டத்திற்காக இதுவரை 360 கிலோமீட்டர் தூரம் வரை பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும், மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே அரசு அனுமதி தராததால் கடந்த 2.5 வருட காலமாக தாமதப்பட்டு வந்த புல்லட் ரயில் திட்டம் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். புல்லட் ரயிலுக்காக 2 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஆழ்கடலில் சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் நிறைவடைந்திருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அப்போது குறிப்பிட்டார். உத்தராகண்டில் பனிச்சரிவில் சிக்கிய தொழிலாளர்களில் 50 பேர் மீட்கப்பட்ட நிலையில் 4 பேர் உயிரிழந்தனர். உத்தராகண்ட் மாநிலம் சமோலி மாவட்டத்தில் இந்தியா திபெத் எல்லையில் உள்ள மனா என்ற கிராமத்தில் சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் 55 பேர் திடீரென ஏற்பட்ட பனிச்சரிவில் சிக்கினார்கள். இந்த எதிர்பாராத விபத்தில் சிக்கிய தொழிலாளர்களை மீட்கும் பணி துரிதமாக மேற்கொள்ளப்பட்டது. இதுவரை 50 தொழிலாளர்கள் உயிருடன் மீட்கப்பட்டனர். மீதமுள்ள 5 பேரை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் அதில் 4 பேர் உயிரிழந்துவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஒருவரை மீட்கும் பணி தொடர்கிறது. இதனிடையே பிரதமர் narendramodi உத்தராகண்ட் முதலமைச்சரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மீட்புப் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். விபத்து நடந்த இடத்தை ஹெலிகாப்டர் மூலம் முதலமைச்சர் தாமி ஆய்வு செய்தார். பின்னர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தொழிலாளர்களையும் அவர் நேரில் சென்று பார்த்து ஆறுதல் தெரிவித்தார். தலைநகர் தில்லியில் காற்று மாசு பிரச்சினையை கட்டுப்படுத்த 15 ஆண்டுகள் பழமையான வாகனங்களுக்கு வரும் 31ஆம் தேதி முதல் பெட்ரோல் வழங்கப்படாது என்று தில்லி அரசு அறிவித்துள்ளது. காற்று மாசுபாட்டை குறைப்பது குறித்து தில்லி சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மஞ்சிந்தர் சிங் சிஸ்ரா இன்று அதிகாரிகளுடன் முக்கிய ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தலைநகரில் வாகனங்களின் புகை வெளியேற்றத்தை குறைப்பதற்காக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க இருப்பதாக தெரிவித்தார். 15 ஆண்டுகள் பழமையான வாகனங்களை அடையாளம் காணப்பட்டு அந்த வாகனங்களுக்கு பெட்ரோல் வழங்கப்பட மாட்டாது என அமைச்சர் கூறினார். இந்த நடைமுறை தீவிரமாக அமல்படுத்தவும் விதிகளை மீறும் வாகனங்களை அடையாளம் காணவும் சிறப்பு பணிக்குழு அமைக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
Welcome to GAFX 2025. We are Zebu Animation Studio located in Bangalore, and we have been part of this for many years. And this is our booth over here. And yesterday we had a privilege to launch Suppandi and Winston with collaboration with Tinkle Comics. And Rana Daggubati had come yesterday for the event, and he had launched it.
You can see that all our products over here, and we are also experimenting with the product, and we are taking the comics and bringing that into as an animation to life. So we already have will be launching those things in YouTube very soon, and once you see the success of it, it can turn into a TV series or a movie in the future. And there are many good products and t-shirts that what I am wearing. Anything, most of the things you can find over here. And please visit GAPEX, and you will also get a lot of opportunity to see what are kind of employment or the job that holds in the future. So all the students, it's a good opportunity to come over here and see that how they can benefit out of it.
செய்திகள் தொடர்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்த தினத்தை முன்னிட்டு பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது பிறந்த தினத்தை முன்னிட்டு கோபாலபுரத்தில் உள்ள இல்லத்தில் தாயார் தயாளு அம்மாவை சந்தித்து மு.க. ஸ்டாலின் வாழ்த்து பெற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் சுயாட்சி, இந்தி திணிப்பை தடுப்பது, இருமொழிக் கொள்கை தொடர்வது ஆகியவைதான் தனது பிறந்தநாள் வாழ்த்து செய்தி என தெரிவித்தார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பல்வேறு தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் பெற வாழ்த்துவதாக தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, தமிழக ஆளுநர் RN Ravi, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து பயங்கரவாதம் தலைதூக்கும் அளவிற்கு மக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், திண்டுக்கல் சிறுமலையில் கண்காணிப்பு கோபுரம் அருகே மர்மப் பொருள் வெடித்து ஒருவர் இறந்துள்ளதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். NIA, ADS உள்ளிட்ட அமைப்புகள் விசாரித்து வரும் நிலையில் பேட்டரி வயர் மற்றும் வெடிபொருட்கள் உள்ளதால் பயங்கரவாத தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டதா என்ற சந்தேகம் நிலவுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ISIS அமைப்பை சேர்ந்த பயங்கரவாதி சென்னையில் கைது செய்யப்பட்ட நிலையில் திமுக ஆட்சியில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்ற நிலையை தாண்டி பயங்கரவாதம் தலைதூக்கும் அளவிற்கு மக்களின் பாதுகாப்பு முற்றிலுமாக சீர்குலைந்திருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார்.
மும்மொழிக் கொள்கை தொடர்பான கையெழுத்து இயக்கம் வரும் 5ஆம் தேதி தொடங்கப்படும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியிருக்கிறார். திருப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தொகுதி மறுசீரமைப்பு குறித்து திமுக தேவையில்லாமல் அச்சமடைவதாக கூறினார். எனவே இந்த கூட்டத்தில் பாஜக கலந்து கொள்ளாது என்றும் அண்ணாமலை தெரிவித்தார். மேலும் மும்மொழிக் கொள்கை குறித்து வரும் 5ஆம் தேதி சென்னையில் கையெழுத்து இயக்கம் தொடங்க இருப்பதாகவும் இதற்காக தனியாக இணையதளம் தொடங்கப்படும் என்றும் 1 கோடி கையெழுத்து வாங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
45 கட்சிகள் அழைச்சிருக்கிறாங்க, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைச்சிருக்கிறாங்க. அதிலே பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் எல்லா ஆலோசனை செய்த பிறகு அந்த கூட்டத்திலே பங்கேற்பதில்லை என்று முடிவு செய்திருக்கின்றோம். இரண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற 5ஆம் தேதி, மார்ச் 5ஆம் தேதி தமிழகம் முழுவதுமே மூன்றாவது மொழி நம்முடைய மாணவ செல்வங்கள் படிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். சென்னையில நிகழ்வில் நான் பங்கேற்கின்றேன். தமிழகம் முழுவதும் நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் பங்கேற்பார்கள். அன்னைக்கு ஒரு வெப்சைட்டும் லான்ச் பண்றோம். இரண்டு விதமாக இந்த கையெழுத்து இயக்கம் நடக்கும்.
ரமலான் நோன்பு நாளை முதல் தொடங்கப்பட உள்ளதாக தமிழக அரசின் தலைமை காஜி சலாகுதீன் அயூப் அறிவித்துள்ளார். இஸ்லாமிய மதமான ரமலான் மாதத்தில் முஸ்லிம்கள் நோன்பிருப்பது வழக்கம். ரமலான் நோன்பு மற்றும் ரமலான் பண்டிகை என்பது பிறையின் அடிப்படையில் முடிவு செய்யப்படுகிறது. இந்த நிலையில் சென்னை உள்ளிட்ட தமிழக பகுதிகளில் ரமலான் பிறை நேற்று தென்படாததால் ரமலான் நோன்பு நாளை தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏழை எளிய மக்களுக்கு உயர்தர மருந்துகள் குறைந்த விலையில் கிடைக்க மத்திய அரசு செயல்படுத்தி வரும் மக்கள் மருந்தக திட்டத்தின் பயன்கள் குறித்த விழிப்புணர்வு பேரணி மதுரையில் நடைபெற்றது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
தர மருத்துவ சேவை கிடைக்க பல்வேறு திட்டப்பணிகளை சிறப்பாக செயல்படுத்தி வரும் மத்திய அரசு அவர்களின் மருத்துவ சிகிச்சைக்கு பின்பும் உயர்தர மருந்துகளை உட்கொள்ள ஏதுவாகவும் அதற்கு அந்த மருந்துகளின் விலை குறைவாக மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என உன்னத நோக்கத்தில் பிரதம மந்திரி பாரதிய ஜன் ஔஷதி கேந்திரா எனும் மக்கள் மருந்தகம் திட்டத்தை மத்திய அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் பொது மருந்துகளின் பயன்பாடு மற்றும் மக்கள் மருந்தக திட்டத்தின் பயன்கள் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த மக்கள் மருந்தக வாரம் மார்ச் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரை காளவாசல் பகுதியில் நடைபெற்ற பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்று விழிப்புணர்வு பதாகைகளுடன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மக்கள் மருந்தக விழிப்புணர்வு யாத்திரை, தாய் சக்தி சம்மான், குழந்தைகளுக்கான மக்கள் மருந்தகம், மருத்துவ முகாம் மற்றும் கருத்தரங்கம் என பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகள் இந்த வாரம் முழுவதும் நடைபெறும் நிலையில் மக்கள் மருந்தக தினத்தை முன்னிட்டு மக்கள் மருந்தகங்களின் உரிமையாளர்கள் மக்கள் மருந்தக திட்டத்தின் பயனாளிகளுடன் பாரத பிரதமர் காணொலி மூலம் கலந்துரையாடும் நிகழ்வும் நடைபெறுகிறது.
இந்நிலையில் மக்கள் மருந்தகங்களினால் தங்களின் மருத்துவ செலவு குறிப்பிடத்தக்க அளவு குறைந்துள்ளது என்றும் மருந்துகளுக்கு என ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்து வந்த நிலையில் தற்போது இந்த மக்கள் மருந்தகங்கள் பாதி செலவை குறைத்துள்ளது என்று கூறிய மதுரை மாவட்ட பயனாளிகள் திட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசுக்கும் பாரத பிரதமருக்கும் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
நான் வந்து இந்த மக்கள் மருந்தகத்தில் வந்து ஒரு 5 வருஷமா மெடிசின் வாங்கிட்டு இருக்கேன். வெளியே எங்கள் அப்பா அம்மாவுக்கு சுகரு, ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால் மெடிசின் வாங்குறேன். வெளியில வாங்குறப்ப எனக்கு 5000 கிட்ட வந்துச்சு. இங்கே மெடிசின் வந்து 1000குள்ளே தான் வரும். எனக்கு 4000 கிட்ட சேவிங்ஸ் வருது. இதனால எக்கனாமிக்கல் வைஸும் சரி, குவாலிட்டி வைஸும் சரி, எனக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. இதில் வந்து இந்த 5 இயர்ஸாக மெடிசின் சாப்பிட்டு டாக்டர் செக் பண்ணி எல்லாம் ஓகே, நல்லா கண்ட்ரோலாக இருக்குது, எல்லாமே இருக்குது, நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. இந்த மக்கள் மருந்தகத்தினால எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
எங்க அப்பாவுக்கு வந்துட்டு சுகரு, பிபி எல்லாமே இருக்கு. நான் வெளியில வாங்குறப்போ ஒரு 3000 வந்தது. அப்புறம் இங்க மக்கள் மருந்தகம் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்ததுல இருந்து எங்க அப்பாவுக்கு ஒரு 1 வீக் பார்த்தேன், எல்லாமே ஓகேவா இருந்துச்சு. டாக்டருமே கமிட் பண்ணிட்டு ஆஞ்சியோ பண்ணியிருக்கோம், எல்லாமே இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் சேர்த்து எனக்கு 1200 தான் வந்துகிட்டு இருக்கு. இதனால எனக்கு மாசம் வந்து ஒரு 3000 வந்து எனக்கு சேவ் ஆகுது. இதனால பாரத பிரதமர் மோடி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
டிடி தமிழ் செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
இனி வருவது மாநில செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தில் வேளாண்மை மற்றும் கிராமப்புற வளம் குறித்த பட்ஜெட்டிற்கு பிந்தைய இணைய வழி கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் பிரதமர் narendramodi காணொலி வாயிலாக உரையாற்றியதை மாவட்ட விவசாயிகள், சுய வேலைவாய்ப்பு பயிற்சியாளர்கள் கேட்டு பயனடைந்தனர். அதேபோலவே இந்தியன் வங்கி மற்றும் கிரிவலம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனமும் இணைந்து நடத்திய ஒருநாள் கருத்தரங்கம் திருவண்ணாமலை மாவட்டத்தின் கல்லேரி கிராமத்தில் நடைபெற்றது. இதில் பாரத பிரதமர் narendramodi உழவர் உற்பத்தியாளர் குழு உறுப்பினர்களுடனும் விவசாயிகளுடனும் காணொலி வாயிலாக உரையாடினார். தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இருமொழிக் கொள்கையை மீண்டும் திமுக கையில் எடுத்திருப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சனம் செய்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மொழி பிரச்சினையில் மாநில அரசை யாரும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்றும் கூறினார். கடந்த 60 ஆண்டுகளாக தமிழகம் இருமொழிக் கொள்கையையே பின்பற்றி வருவதாக கூறிய அன்புமணி ராமதாஸ், அதன் மூலம் சிறந்த மாநிலமாக திகழ்வதாகவும் தெரிவித்தார். சென்னை மாநகராட்சியின் மண்டலங்களின் எண்ணிக்கையை 15இலிருந்து 20ஆக உயர்த்தி முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், சென்னையில் மக்கள் தொகை அடர்த்தி அதிகமுள்ள மண்டலங்களில் அரசு வழங்கும் சேவைகளை பொதுமக்களுக்கு வழங்குவதில் கடும் நிர்வாக இடர்பாடுகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 426 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் விரிந்துள்ள சென்னை மாநகராட்சியின் அனைத்து பகுதி மக்களுக்கும் மாநகராட்சியால் வழங்கப்படும் சாலைகள், ஆற்றல் மிகு தெருவிளக்குகள், மழைநீர் வடிகால் உள்ளிட்ட அனைத்து சேவைகளையும் திறம்பட்ட முறையில் வழங்குவதற்கு ஏதுவாக சென்னை மண்டலங்களின் எண்ணிக்கையை 15இலிருந்து 20ஆக உயர்த்தி முதலமைச்சர் ஸ்டாலின் ஆணையிட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
கன்னியாகுமரி மாவட்டம் இணையம்புத்தன் துறை பகுதியில் உள்ள புனித அந்தோனியார் தேவாலய திருவிழாவில் மின்சாரம் தாக்கி 4 பேர் உயிரிழந்துள்ளனர். 10 நாட்களாக நடைபெறும் திருவிழாவின் 9ஆம் நாளில் தேரோட்ட நிகழ்ச்சிக்காக தேரை அலங்காரம் செய்யும் பணியில் 4 இளைஞர்கள் அதி உயர ஏணியை பயன்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் எதிர்பாராத விதமாக மேலே சென்ற உயரழுத்த மின் கம்பியில் ஏணி உரசியதால் அதிலிருந்து வெளியான மின்சாரம் தாக்கி 4 இளைஞர்கள் உயிரிழந்தனர். தேவாலய திருவிழாவில் மின்சாரம் தாக்கி 4 பேர் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் நாற்றம்பள்ளி அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து 20 அடி பள்ளத்தில் லாரி கவிழ்ந்த விபத்தில் லாரி ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து டெலிவரி பார்சல்களை ஏற்றிக்கொண்டு சென்னை நோக்கி வந்த லாரி நாற்றம்பள்ளி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருக்கும் போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. ஓட்டுநர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த நிலையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை வனப்பகுதியை ஒட்டியுள்ள பகுதியில் கடந்த 26ஆம் தேதி சிறுத்தை தாக்கி கால்நடைகள் உயிரிழந்தன. இதுகுறித்த தகவல் வனத்துறையினருக்கு தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதிநவீன கேமரா பொருத்தப்பட்ட ட்ரோன் மூலம் சிறுத்தையின் நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். இந்த சம்பவம் நடைபெற்ற விவசாய நிலங்களிலும் கூண்டு வைத்து சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து வனத்துறையினர் கூறுகையில் 7 பேர் கொண்ட குழுவினர் இரவு பகலாக சிறுத்தையை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே உள்ள நல்லூர் கிராமத்தில் வெங்கடேச பெருமாள் கோவில் திருவிழாவை முன்னிட்டு எருது காட்டும் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவானது தொன்று தொட்டு பாரம்பரியமாக ஊர் நன்மைக்காகவும் பொதுமக்கள் கால்நடைகள் நோய் நொடியின்றி வாழவும் விவசாயம் செழிக்கவும் நடைபெற்று வருகிறது. இதில் சீறிப்பாய்ந்த காளைகளை அடக்கும் வகையில் இளைஞர்கள் மாட்டின் எதிரே எருது காட்டினர். சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் எருது காட்டும் விழாவினை கண்டு மகிழ்ந்தனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் 132வது ஆண்டு விழா கொண்டாட்டம் தலைமை ஆசிரியர் சந்தானலட்சுமி தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பள்ளியின் ஆண்டு விழாவை முன்னிட்டு முன்னாள் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சார்பில் சீர்வரிசை பொருட்கள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் ஆண்டு விழாவில் நடனம், நாட்டியம் என தங்கள் கலைத்திறனை வெளிப்படுத்தினர். மாணவ மாணவிகள் கவிதை, பேச்சு, நடனப் போட்டிகளில் பங்கேற்றனர். போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. தருமபுரி மாவட்டத்தில் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தில் வேளாண்மை மற்றும் கிராமப்புற வளம் குறித்த பட்ஜெட்டுக்கு பிந்தைய இணைய வழி கருத்தரங்கு இன்று நடைபெற்றது. பிரதமர் narendramodi காணொலி வாயிலாக உரையாற்றியதை மாவட்ட விவசாயிகள், சுய வேலைவாய்ப்பு பயிற்சியாளர்கள் பார்வையிட்டு பிரதமரின் உரையை ஆர்வத்துடன் கேட்டறிந்தனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
மையத்தில் வேளாண்மை மற்றும் கிராமப்புற வளம் குறித்த பட்ஜெட்டுக்கு பிந்தைய இணையவழி கருத்தரங்கு இன்று நடைபெற்றது. பிரதமர் திரு narendramodi அவர்கள் காணொலி வாயிலாக உரையாற்றியதை மாவட்ட விவசாயிகள் மற்றும் சுய வேலைவாய்ப்பு பயிற்சியாளர்கள் பார்வையிட்டு பிரதமரின் உரையை ஆர்வத்துடன் கேட்டறிந்தனர். இணைய வழியில் நடைபெற்ற இக்கருத்தரங்கில் விவசாயிகள் கண்டுகளிக்கும் வகையில் அகன்ற திரையில் நேரலையில் காண்பிக்கப்பட்டது. மத்திய நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட புதிய அறிவிப்புகளை திறம்பட செயல்படுத்துவதற்கான உத்தியை வகுப்பதில் கவனம் செலுத்தும் வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
दिए,
இந்நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக பேசிய பாரத பிரதமர் திரு narendramodi அவர்கள் மத்திய அரசு செயல்படுத்தி வரும் வேளாண் திட்டங்களை பட்டியலிட்டார்.
जो सुझाव दिए, हमारा प्रयास है कि कोई किसान पीछे न छूटे,
மேலும் வேளாண் திட்டங்கள் விவசாயிகளுக்கு பெருமளவில் பயனளித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
हर एक किसान।
இந்நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் இளைஞர்கள் பங்கேற்று பயன்பெற்றனர். இந்த இணையவழி கருத்தரங்கு குறித்து இந்தியன் வங்கி சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு கருத்துக்கள் விவசாயிகளிடம் முன்வைக்கப்பட்டது. இணையவழி கருத்தரங்கில் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த விவசாயிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றதாக மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் ராமஜெயம் தெரிவிக்கிறார்.
நம்ம தருமபுரி மாவட்டத்துக்கு இந்தியன் வங்கி தான் முன்னோடி வங்கி. இன்று இங்கே 120 விவசாயிகளுக்கு கேசிசி கிசான் கிரெடிட் கார்டு கடன் அட்டை பற்றிய விழிப்புணர்வு. இப்போ பிப்ரவரி மாதம் கடந்த நிதியாண்டுக்குரிய நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணாங்க. அந்த நிதிநிலை அறிக்கை மூலமா பல சலுகைகள் விவசாயிக்கு வழங்கியிருக்காங்க. அதை பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி தான் இன்னைக்கு நடக்குது. ஏற்கனவே 1.6 லட்சம் வாங்குறவங்களுக்கு விவசாய கடனுக்கு பிணை இல்லாம கொடுத்துக்கிட்டு இருந்ததை 2 லட்சம் வரைக்கும் பிணை இல்லாத கடனா விவசாயிகளுக்கு உயர்த்தி இருக்கிறாங்க. 3 லட்சம் வரைக்கும் விவசாய கடன் வாங்குறவங்களுக்கு வட்டி மானியம் இருந்ததை இப்போ 5 லட்சமா உயர்த்தி இருக்காங்க.
இந்தியன் வங்கியின் சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தின் மூலம் வேளாண் சார்ந்த பல்வேறு பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்பட்டு வருவதாகவும் இந்த மையத்தின் இயக்குனர் கௌரி தெரிவிக்கிறார்.
நமது இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையத்தில் வேளாண் தொழில் முனைவர்களுக்கான நிறைய பயிற்சிகள், விவசாயிகளுக்காக சிறப்பாக சில பயிற்சிகள் இங்க நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கறவை மாடு வளர்த்தல், மண்புழு உரம் தயாரித்தல் பயிற்சி மற்றும் கோழி வளர்ப்பு பயிற்சி, ஆடு வளர்ப்பு பயிற்சி, இந்த மாதிரி வேளாண் இணை தொழில்களுக்கு பயிற்சிகள் கொடுக்குறோம். விவசாயத்துக்கு நேரடியாக பயனுள்ள வகையில கிருஷி உத்யாமி என்று சொல்லக்கூடிய வேளாண் தொழில் முனைவர்களுக்கான சிறப்பு பயிற்சி 13 நாட்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
வேளாண்மை தொழிலை பிரதானமாக கொண்டுள்ள தருமபுரி மாவட்டத்தில் இது போன்ற கருத்தரங்குகளும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் விவசாயிகளுக்கு பெரும் பயனளிக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. டிடி தமிழ் செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டிரம்புடன் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் சர்ச்சை எழுந்துள்ளது. அமெரிக்கா சென்ற யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில் அதிபர் டிரம்பை சந்தித்து பேசினார்.
இதன் பின்னர் பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது ஜெலன்ஸ்கிக்கும் டிரம்பிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அமெரிக்க துணை அதிபர் வான்சும் இந்த வாக்குவாதத்தின் போது உடனிருந்தார். ஜெலன்ஸ்கி லட்சக்கணக்கான உயிர்களோடு விளையாடுவதாகவும் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுப்பதாகவும் அதிபர் டிரம்ப் நேருக்கு நேர் குற்றம் சாட்டினார். அமெரிக்காவின் போர் ஆயுதங்களை வைத்தே யுக்ரைன் ரஷ்யாவுடன் போரிட்டு வருகிறது என்றும், அமெரிக்காவின் ஆதரவு இல்லாவிட்டால் யுக்ரைன் போர் ஒருவார காலத்திற்குள் முடிவுக்கு வந்திருக்கும் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். யுக்ரைனுக்காக அமெரிக்கா செலவழித்த 350 பில்லியன் டாலர்களை அதிபர் ஜெலன்ஸ்கி திருப்பித் தர வேண்டும் அல்லது யுக்ரைனின் கனிம வளங்களை எடுக்க அமெரிக்காவிற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்றும் அதிபர் ட்ரம்ப் நிபந்தனை விதித்தார். ஆனால் இந்த வாக்குவாதத்தால் கனிம வள ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாமல் வெள்ளை மாளிகையின் விருந்தையும் புறக்கணித்துவிட்டு யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெளியேறினார். இதனிடையே ஜெலன்ஸ்கி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர் அமைதியில் விருப்பம் இல்லாத மனிதர் என்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். ICC champions கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் தென்னாப்பிரிக்க அணி இங்கிலாந்து அணியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. கராச்சியில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பேட்டிங்கை செய்ய தீர்மானித்து களம் இறங்கியது. தென்னாப்பிரிக்கா வீரர்களின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிய இங்கிலாந்து அணி 38.2 ஓவர் முடிவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 179 ரன் மட்டுமே எடுத்தது. இதையடுத்து 180 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களம் இறங்கிய தென்னாப்பிரிக்க அணி 21.1 ஓவரில் 3 விக்கெட் இழப்பிற்கு 181 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இதன் மூலம் 7 விக்கெட் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை வீழ்த்திய தென்னாப்பிரிக்கா அரையிறுதிப் போட்டிக்கும் தகுதி பெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.